கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராய் இயேசுவின் நாமத்திலே அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த காலை வேளையிலே நாம் தொடர்ந்து அப்போஸ்தலர் ஆறாம் அதிகாரத்திலிருந்து சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த நாளிலும் எட்டாம் வசனத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய காரியங்களை கர்த்தர் நமக்கு கற்பித்துக் கொடுப்பாராக. ஸ்தேவான் விசுவாசத்தினாலும் வல்லமையினாலும் நிறைந்தவனாய் ஜனங்களுக்குள்ளே பெரிய அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்தான். ஸ்தேவானை குறித்து நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். ஸ்தேவான் ஆதி திருச்சபையினுடைய முதல் இரத்த சாட்சியாக மரித்தார் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். அதோடு மாத்திரமல்லாமல் கடந்த நாளிலே நாம் தியானித்தோம், ஸ்தேவான் அநேகருக்கு முன்மாதிரியாக விளங்கினான். ஒரு முன்மாதிரியுள்ள சுவிசேஷகனாக அவன் வலம் வந்தான் என்று சொல்லி நாம் பார்த்தோம். குறிப்பாக அப்போஸ்தலர்கள் எல்லாருக்குமே அவன் ஒரு சிறந்த முன்மாதிரியாக விளங்கினான். எல்லாவற்றுக்கும் மேலாக சவுலாய் இருந்து பவுலாக மாறிய பவுல் அப்போஸ்தலனுடைய வாழ்விலே மிகப்பெரிய ஒரு இம்பாக்டை உண்டாக்கியது இந்த ஸ்தேவான் தான் என்று சொல்லி வரலாற்று அறிஞர்கள் குறிப்பிடுகிறார்கள். ஸ்தேவான் தான் அப்போஸ்தலனுக்கு அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு முன்னுதாரணமாக இருந்தார். எப்படி பவுல் பவுலப்போஸ்தலன் பல்வேறு இடங்களுக்கு செல்லும் பொழுது அங்கு இருந்த நபர்களோடு தர்க்கித்து கிறிஸ்துவை அறிமுகம் செய்தான். அவ்விதமான தர்க்க ரீதியிலான வாத விவாதங்களை செய்து ஜனங்களுக்கு நடுவிலே இயேசுதான் கிறிஸ்து என்று நிரூபிப்பதற்கான முயற்சி முதன் முதலிலே ஸ்தேவான் மூலமாக நடைபெறுகிறது. இன்னும் நாம் ஏழாம் அதிகாரத்தின் ஐம்பத்தி எட்டாம் வசனத்திலே நாம் பார்க்கிறபடி, சவுல் ஸ்தேவான் கல்லெறிந்து கொல்லப்படுகிற நேரத்திலே அங்கே இருந்தான் என்பதை நாம் பார்க்கிறோம். அவனுடைய பாதங்களின் கீழாக வஸ்திரங்களை கழற்றி வைத்து வைத்து ஸ்தேவானை கல்லெறிந்து கொன்றார்கள். இந்த நிகழ்ச்சிகளெல்லாம் அப்போஸ்தலனாகிய பவுலுடைய இருதயத்திலே ஆழமாக பதிந்தது.
ஒரு மனிதன் கிறிஸ்துவுக்காக இத்தனை வைராக்கியமாக செயல்பட முடியுமா என்கிறதான ஒரு தாக்கத்தை பவுல் ஸ்தேவானிடத்திலிருந்து பெற்றுக்கொண்டார் என்று நாம் பார்க்கிறோம். அப்படிப்பட்ட இந்த விதமான செயல்பாடுகளுக்கு அடிப்படையாக பலருடைய வாழ்வுக்கு விதை போட்டதான இந்த நிலை ஸ்தேவானிலே எவ்வாறு உண்டானது? அது நம்முடைய சிந்தனைக்காக இருக்கிறது. ஆகவே அவ்விதமான சிந்தனைகளை நாம் கவனிக்கும் பொழுது ஸ்தேவானை குறித்த அறிமுகமே நமக்கு அவர் யார் என்பதை நமக்கு காண்பித்து கொடுக்கிறது. ஐந்தாம் வசனத்தை எடுத்துக்கொள்வோம் என்று சொன்னால் அங்கே பார்க்கிறோம், ஸ்தேவானை குறித்து சொல்லும்போது கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு சிறிய நோட் என்னவாக இருக்கிறது? அப்பொழுது விசுவாசமும் பரிசுத்த ஆவியும் நிறைந்தவனாகிய ஸ்தேவான். ஸ்தேவானை குறித்த அறிமுகம், அவன் விசுவாசமும் பரிசுத்த ஆவியும் நிறைந்தவன். இந்த ரெண்டு தன்மையும் ஸ்தேவானிடத்திலே ஆரம்பத்திலிருந்தே இருந்தது. ஆகவே அந்த விஷயங்கள் ஸ்தேவானை இன்னும் வளர்த்தெடுத்தது என்பதை நாம் பார்க்கிறோம். எட்டாம் வசனத்திலே பார்க்கும்போது விசுவாசத்தினாலும் வல்லமையினாலும் நிறைந்தவனாக மாறுகிறான். ஆங்கிலத்தில் ஃபுல் ஆஃப் ஃபெய்த், அவனிடத்தில் ஒரு பூரண விசுவாசம் இருந்தது. பிளீரஸ் என்கிறதான கிரேக்க வார்த்தையை பயன்படுத்துகிறார்கள். அதனுடைய பொருள் என்னவென்றால் டு பி ஃபில்ட் அப், முழுமையாக நிரம்புதல். நிரம்பி ஒரு குடத்தில் தண்ணியை ஊற்றி வச்சுன்னா அது நிரம்பி ததும்பி நிற்பது போன்றதான ஒரு காட்சி. அதுதான் ஸ்தேவானை நமக்கு நினைவூட்டுகிறது. பரிசுத்த ஆவியினாலும் விசுவாசத்தினாலும் நிறைந்து நின்றான். அன்பான தெய்வ பிள்ளைகளே, அவ்விதமாக விசுவாசத்திலும் பரிசுத்த ஆவியிலும் நிலை நிறைந்து நிற்கும் போது என்ன நடைபெறுகிறது என்று சொல்லி நாம் பார்த்தோம் என்று சொன்னால், அவன் விசுவாசத்திலும் வல்லமையிலும் பெருக ஆரம்பித்து விட்டான். இன்றைக்கு நம்முடைய வாழ்விலே நாம் விசுவாசத்திலே பெருகி கொண்டிருக்கிறோமா, இல்லை என்றால் நம்முடைய விசுவாசம் நாளுக்கு நாள் பலவீனப்பட்டு கொண்டிருக்கிறதா? அது நாம் இந்த காலை வேளையில் நம்ம கேட்க வேண்டிய காரியம். நான் ஆண்டவரை அறிந்து கொண்ட நாள் முதல் இன்று வரையிலும் என்னுடைய விசுவாசம் பலப்பட்டிருக்கிறதா அல்லது பெருகி இருக்கிறதா, இல்லை என்று சொன்னால் அது குறைந்து கொண்டு போகிறதா? நம்மில் அநேகருக்கு இருக்கிற பிரச்சனை அதுதான். விசுவாசத்திலே நாம் குன்றிக் கொண்டே போகிறோம். அன்பான தேவ பிள்ளைகளே, ஸ்தேவான் விசுவாசத்திலும் பரிசுத்த ஆவியிலும் தன்னை வளர்த்து கொண்டான், பெருக ஆரம்பித்தான். அதனுடைய முடிவு அவன் மூலமாக கர்த்தர் வல்ல செயல்களை செய்தார், அற்புத அதிசயங்களை செய்தார்.
இந்த மாதிரியான ஊழியத்திற்கென்று அவன் தெரிந்தெடுக்கப்பட்டவன் அல்ல, சபையை விசாரிப்பதற்காக தெரிந்தெடுக்கப்பட்டவன். எனக்கு கிடைத்த பணியை நான் செய்துவிட்டு சத்தம் கட்டாமல் என் வாழ்க்கையை முடித்துவிட்டு போய்விடுவேன் என்று சொல்லி அவன் தீர்மானிக்கவில்லை. தன்னிலிருந்த விசுவாசத்தையும் பரிசுத்த ஆவியும் நாளுக்கு நாள் பெருக்க கற்றுக்கொண்டான். விளைவு, கர்த்தர் அவனை எடுத்து பயன்படுத்தினார். அவன் மாபெரும் அற்புத செயல்களை செய்தான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அநேக பெரிய அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்தான். அன்புக்குரிய தேவ பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலே நாம் பெற்றிருக்கிற விசுவாசம் நம்மிலே எந்நிலையிலே காணப்படுகிறது என்பதை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். இந்த கர்த்தருடைய விசுவாசம், கர்த்தர் தந்த விசுவாசம் இல்லை என்று சொன்னால் கர்த்தர் பேரில் வைத்திருக்கிறதான விசுவாசம், நமக்கும் அவங்களுக்கு என்ன வித்தியாசம் இருக்கிறது? பேதுருடைய ஸ்தேவானுடைய வாழ்விலும் நம்முடைய வாழ்விலும் காண்கிற இந்த விசுவாசத்தின் அளவீடுகள் எவ்வாறு மாறுகிறது? ஒரே ஒரு முன்னுதாரணத்தை நான் சொல்லுகிறேன். மார்க்கு சுவிசேஷம் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்திலே, ஊமையான ஆவி பிடித்த ஒரு மனிதன், அவனுடைய தகப்பன் அவனை அவனிடத்திலே கொண்டு வருகிறார். இயேசுவிடத்தில் ஆண்டவர் அவனுக்காக ஜெபிக்கிறார். ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் சொல்லுகிறார், நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்றார். இருபத்தி நான்காம் வசனத்திலே அந்த பிள்ளையினுடைய தகப்பன் சொல்லுகிறான், விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே, என் அவிசுவாசம் நீங்கும்படி உதவி செய்யும் என்று கண்ணீரோடே சத்தமிட்டு சொன்னான். ஆண்டவர் சொல்றாரு, நீ விசுவாசித்தா உனக்கு கிடைக்கும். இப்பொழுது அவனே திருப்பி சொல்லுகிறான், நான் விசுவாசிக்கிறேன், ஆனாலும் என்கிட்ட விசுவாசத்தில் ஒரு குறைவு உண்டு, என்னுடைய அவிசுவாசம் நீங்கும்படி செய்யும். நான் விசுவாசியா தான் இருக்கிறேன், நான் விசுவாசிக்கத்தான் செய்கிறேன், அது முழுமையாக இல்லை. அவிசுவாசம் அங்கே இருக்கிறது, கொஞ்சம் இருக்கு, கொஞ்சம் பிரச்சனை இருக்கு, என் விசுவாசத்தில் கொஞ்சம் தடுமாற்றம் இருக்கிறது. அதை வெளிப்படையாக ஒத்துக்கொள்ளுகிறான். இதே நிலையில்தான் இன்று விசுவாச குடும்பங்கள் அனைத்துமே காணப்படுகிறது என்பது நாம் தவிர்க்க முடியாத ஒரு காரியம். அதை நம்ம ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். ஸ்தேவானிடத்தில் காணப்பட்ட விசுவாசம் என்னவென்றால் அது முழுமையடைந்த விசுவாசம். அந்த விசுவாசத்திற்கு எந்த எதிர்பார்ப்பும் இல்லை. ஆண்டவர் மேலே பரிபூரண அன்புடையவனாக இருந்தான். கர்த்தருக்காக எதையும் செய்வதற்கு ஆயத்தமாக இருந்தான். முழுமையான விசுவாசம் நம்மிலே எழும்பி நிற்கும் பொழுது நாம் வேறு எதையும் பார்ப்பதற்கு தயங்குவதில்லை. மற்ற காரியங்களை குறித்து நாம் கலக்கமடைவதில்லை. அரைகுறை விசுவாசத்தோடு இருக்கும் பொழுதுதான் பல்வேறு பிரச்சனைகள் நம்முடைய வாழ்விலே சூழ்ந்து கொள்ளுகிறது. இந்த ஸ்தேவான் விசுவாசத்திலே நாம் எவ்விதமாய் வளர்ந்து கனி கொடுக்கிறவர்களாக மாற வேண்டும் என்பதற்கு நமக்கு நல்ல உதாரணம். தொடர்ந்து நாம் தியானிப்போம். கர்த்தர் நம்மை பலப்படுத்துவாராக. தலை தாழ்த்தி ஜெபிப்போம். எங்கள் நல்ல பிதாவே, நாங்கள் விசுவாசத்திலும் பரிசுத்த ஆவியிலும் வளர்ந்து பெருகக்கூடிய பிள்ளைகளாக இருக்க எங்களுக்கு கிருபை செய்யும். நாங்கள் இந்த காரியங்களிலே வளரும் பொழுது வேறு விதமான கனிகளை கிறிஸ்துவுக்கென்று கொடுக்க முடியும் என்பதை ஸ்தேவானுடைய வாழ்விலிருந்து கற்றுக்கொள்கிறோம். வல்ல செயல்களை செய்யும்படிக்கு, அற்புத அதிசயங்களை செய்யும்படிக்கு, தேவனுடைய வல்லமை எங்களிலே பெருகும்படிக்கு கர்த்தர் எங்களை பயன்படுத்துவதற்கு நல்லவர். ஆனால் எங்களுடைய குறைவான விசுவாசத்தை அப்புறப்படுத்தி நாங்கள் முழுமையான விசுவாசத்தோடு கர்த்தரை பற்றிக்கொள்ள கர்த்தர் கிருபை செய்யும்படியாய் இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே.